சும்மா ஒன்றும் வீட்டை விட்டு போகலை, பிரச்சனைன்னு சொன்னால் பெற்றோரை பார்க்காம ஏன் அந்த வீட்டுக்கு போனாரு அப்படிங்கிற மாதிரி இப்போது RaviMohan குறித்து ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது குறித்து பார்க்கலாம். நடிகர் RaviMohan அவருடைய மனைவியை பிரிகிறதா போன வருஷத்தில் அறிவிச்சிருந்தார். அதுக்கப்புறமா சில வாரங்களுக்கு முன்னாடி RaviMohanோட மனைவி ஆர்த்தி ரவி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவித்து RaviMohan ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தம் மேல RaviMohan வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவறு அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. நடிகர் RaviMohanோட குடும்ப பிரச்சனை தான் இப்போ சோசியல் மீடியாவில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக நீண்டுகிட்டே போயிட்டு இருக்குது. போன வருஷத்துல RaviMohan தன்னுடைய விவாகரத்து செய்தியை அறிவித்தப்போ பெரிய அளவில் அது பேசப்பட்டுச்சு. இது வரைக்குமே எந்த கிசுகிசுப்புலையுமே மாட்டாம இருந்த இவருக்கா இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி பலருமே கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் RaviMohanோட மனைவி ஆர்த்தி தான் விவாகரத்து வழங்க மாட்டேன், நான் மறுபடியும் அவரோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் அமைதியாக இருந்த நிலையில இப்போ மறுபடியும் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. போன வாரத்தில் RaviMohan தன்னுடைய தோழி கனிஷாவோட திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டாரு. அதை பார்த்ததும் ஆர்த்தி ரவி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி RaviMohanும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில RaviMohan வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆர்த்தி பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்து இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. RaviMohan வெளியிட்ட அறிக்கையில வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லி நான் வீட்டை விட்டு வெளியேறினப்போ கையில் பத்து பைசா கூட கிடையாது, காலில் செருப்பு கூட இல்லாமல் தான் நான் கனிஷாவோட வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க தான் என்னுடைய ஒளி, அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு ஆர்த்தி ரவி இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்த்தி ரவி தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தன்னோட சொத்துக்களையும் கௌரவத்தையும் இழந்து வெறுங்காலோட அவர் ஒன்றும் வீட்டை விட்டு வெளியே போகலை. நல்லா முன்கூட்டியே ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு விலை உயர்ந்த ஆடைகள் அணிகலன்கள் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு தனக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே எடுத்துக்கிட்டு ஐந்து கோடி மதிப்பிலான ரேஞ்ச் ரோவர் காரை தான் காரில் தான் அவர் வீட்டை விட்டு வெளியே போனார். அவர் யாரும் நாங்கள் துரத்தலை, அவர் அமைதியாகவும் மிகுந்த நிதானத்தோடையும் திட்டமிட்டு தான் வீட்டை விட்டு வெளியேறினார். உண்மையிலேயே அவர் என்னோட பிடியிலிருந்து தப்பி செல்லணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தா டைரக்டாகவே அவர் அடிக்கடி தொலைத்த பெற்றோர்கள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு இல்லையா, ஸோ அவங்களுடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு இல்லையா அவர் போயிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு எங்களோட வாழ்க்கையில் அதிக சேதத்தை உண்டாக்குன வீட்டோட கதவை ஏன் அவர் போய் தட்டுனாரு? திட்டமிட்டு நடந்த இந்த சதியை தற்காப்பு நடவடிக்கையாக யாரும் குழப்பிக்க வேணாம். துன்புறுத்தப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டதா புகார் சொல்றாரு. அப்படியானா ஏன் இத்தனை ஆண்டுகள் வரைக்கும் அவர் காத்துட்டு இருந்தாரு? ஏன் ஒவ்வொரு வருஷமும் திருமண நாள் அவர் கொண்டாடினாரு? ஏன் குடும்ப விழாக்கள்லாம் கலந்துக்கிட்டாரு? வாழக்கூடாத சூழ்நிலையில எதுக்காக இத்தனை வருடங்கள் வாழ்ந்தாரு? அவருக்கு உரிமை உள்ள எல்லாத்தையுமே நல்லா அனுபவிச்சுட்டு தன்னோட குட்டு வெளிப்பட்டு தம் மேல குற்றம் சமத்தப்படும் அப்படிங்கிற நிலையில தான் அவர் வீட்டை விட்டு வெளியேறினாரு. அவர் வெளியேறியதன் காரணம் பயம் கிடையாது, அதுக்கு மேல அவருடைய ரகசிய வாழ்வை காப்பாற்ற முடியாம போனது தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா ரவிமோகன் மேலே குற்றம் சம் சுமத்திருக்கிறார். ஸோ எனிவே ஆர்த்தி ரவி சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே சரியாக தான் படுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.